ஆட்டுக்குட்டியானவரின் இரத்தத்தினால் மறுபடியும் இந்த ஒரு வீடியோவின் வாயிலாக சந்திப்பதை இட்டு மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளும் நான் உங்களோடு பேச எடுத்துக்கொண்ட விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், இரத்த சாட்சிகள். இவ்விடயமானது இதனுடைய ஆழத்திலே இருப்பவர்களுக்கு அல்லது இரத்த சாட்சிகளோடு கனெக்ட் ஆகுமே தவிர வெறுமனே இருப்பவர்களுக்கு இதை குறித்து புரிந்து கொள்வதோ அல்லது புரிந்து கொள்ள முயற்சிப்பதோ இது கடினமானதாக காணப்படும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. இந்த வகையில் இன்றைய நாளும் இந்த இரத்த சாட்சிகளை குறித்து நான் உங்களோடு கூட பேசலாம் என்று சொல்லி நினைக்கிறேன். உண்மையிலேயே இந்த இரத்த சாட்சிகளை குறித்து நான் உங்களிடத்தில் விளம்பினேன் என்றால், மரணம் நேருகின்றதாயிருந்தாலும் அதற்கு தப்பும்படி தங்கள் ஜீவனையும் பாராமல் ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினாலும் தங்கள் சாட்சியின் வசனத்தினாலும் அவனை ஜெயித்தார்கள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. யார் இவர்கள் என்று சொல்லி பார்த்தீர்களானால் இவர்கள்தான் அந்த இரத்த சாட்சிகள். கடைசி காலத்திலே தேவனோடு கூட உறவாடி, தேவனோடு பயணித்து, தேவனோடு செயற்பட்டு, தேவனுக்காக தங்களுடைய ஜீவனையும் பாராமல் செயற்படுகின்ற கூட்டம்தான் இந்த இரத்த சாட்சிகள். ஸோ இவர்களை குறித்து தான் இன்றைக்கு நான் உங்களோடு பேசப்போகிறேன். அதற்கு நான் எடுத்துக்கொள்கின்ற வேத பகுதி ரூத்தினுடைய முதலாம் அதிகாரத்தில் இருந்து சில விடயங்களை நான் உங்களுக்கு சொல்லலாம் என்று சொல்லி நினைக்கிறேன். இங்கு நகோமியினுடைய விடயம், இங்கு ரூத்தினுடைய விடயம் வந்து இங்கே செயலாற்றப்படுவதனை காணக்கூடியதாக இருக்கிறது. இங்கே இந்த கதைகளை குறித்து அநேகமாக நாங்கள் கற்றிருக்கிறோம், அநேகமாக எமக்கு தெரிந்தும் இருக்கும். அந்த வகையில் மோவாப் என்கின்ற தேசத்திலே தங்களுடைய வாழ்க்கையில் என்னதான் நடக்குது, இங்கே தங்களுடைய வாழ்க்கை இதோடு அழிந்து போறதா என்று சொல்லி ஒரு மனக்கவலையோடு கூட நகோமியும் நகோமியினுடைய மருமக்கள் மார்களும் இருக்கிறதை காணக்கூடியதாக இருக்கிறது. இரத்த சாட்சிகளுடைய விடயமும் எங்கேயோ ஒரு பிரதேசத்திலே நான் இதற்கு பொருத்தமா, நான் இந்த வேலை செய்வதற்கு நான் தகுதியானவனா, நான் எதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறேன், ஆண்டவரே என்னுடைய வாழ்க்கை எப்படி போய் கொண்டிருக்கிறது என்று சொல்லி ஒரு அங்கலாய்ப்போடு கூட மோவாப் பிரதேசத்திலே சில வேளைகளில் இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் அவர் மோவாப் பிரதேசத்தில் வைப்பதற்கும் காரணம் இருக்கு. தகுந்த காலம் வராமல் எதையும் செய்ய முடியாது, எதையும் முந்திக்கொள்ளவும் முடியாது, அது நோக்கத்தை நிறைவேற்றப்படாது. ஆகவே ஆண்டவர் ஒரு இடத்தில் கலைத்து விட்டிருக்கிறார். இந்த கலைக்கப்பட்ட கூட்டம் ஒரு நாள் ஒன்று சேர்க்கப்படும், திரும்பியும் ஒன்று சேர்க்கப்படும். அங்கு ஒன்று சேர்க்கப்படுகிற பொழுதுதான் கடைசி காலத்தினுடைய வேலையின் வீரியம் அந்த இடத்திலே நிகழ்த்தப்படுவதனை அவதானிக்கலாம். ஆகவே இங்கே பாருங்க, இந்த ரூத் என்கின்ற மருமகள் இருக்கிறார், அதே போல ஒருபால் என்று சொல்லப்படுகின்ற மருமகள் இருக்கிறார். இவர்களிடையே கடைசி கட்டத்திலே நகோமி சொல்கின்றாள், மருமக்களே என்னை விட்டு போயிருங்க, என்னோடு இந்த வேதனையை அனுபவிக்காதீங்க, என்னை விட்டு போயிருங்க என்று சொல்லி சொல்லுகிற பொழுது ஒரு கட்டத்திலே ஒரு பால் வந்து அவள் விட்டு விட்டு செல்லுகின்றதை காணக்கூடியதாக இருக்கிறது. கடைசி கால இரத்த சாட்சிகள் இவர்கள் என் என்னோடு சேர்ந்து வேலை செய்வார்கள், இவர்களோடு நாங்கள் பயணிப்போம் என்று சொல்லி சில வேளைகளை நாம் ஒன்று சேர்ந்த கூட்டம் எல்லாம் நம்மளை விட்டு நம்மளை விட்டு போகிற மாதிரி ஒரு ஃபீலிங் வரும். ஐயோ நான் தனிச்சு போயிட்டேனே, ஆண்டவரை என்னை எங்கு கொண்டு வைத்திருக்கிறீர் என்கின்ற ஒரு எதிர்பார்ப்பில்லாத வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறேனே என்று சொல்லி சில வேளைகளில் அங்கலாய்த்து கொண்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் அழைத்த தேவன் ஒரு நாளும் கைவிடுகிற தேவன் அல்ல. எப்படி அவர் கொண்டு சேர்க்க வேண்டுமோ அப்படி மறுபடியும் கடைசி காலத்திலே அதன் அதனுடைய இடத்திலே அதன் அதன் உடையவர்களோடு அவர் ஒன்று சேர்ப்பார். வசனத்தை பார்க்கலாம். வாட்கோதுமையின் அறுப்பின் துவக்கத்திலே அவர்கள் பெத்லகேமுக்கு வந்தார்கள். அறுப்பின் துவக்கத்திலே இரத்த சாட்சிகள் எங்கிருந்தாலும் அவர்கள் ஒன்று சேர்க்கப்படுவார்கள். எனவே எல்லாவற்றையும் ஒட்டுமொத்தமாக நோக்கி பார்க்கிற வேளையிலே தாவீதினுடைய வாழ்க்கையிலே அவர் ஆண்டவர் ஒரு நாளும் பயிற்சி இல்லாமல் அல்லது ஒரு முன்குறிப்பு இல்லாமல் அவனை கவனை எடுத்துக்கொண்டு காட்டில் அலைய விட்ட தேவன் அல்ல. ஒரு நாள் இந்த கவன் மூலம் இஸ்ரேலுக்கு விடுதலை உண்டு பண்ணுவேன் என்ற ஒரு செயற்பாட்டின் மூலமே அங்கு தாவீதை செயற்படுத்தினார். இஸ்தேவான் இஸ்ரேலுக்குள்ளே சீசர்கள் கூட்டத்தோடு தான் இருந்தான். ஆனால் கடைசியில தான் அவனுடைய வேலை இருந்தது. அவனுடைய வேலை கொஞ்ச காலம், ஆனால் சரித்திரத்தை புரட்டி போடுகின்ற வேலையாய் இருந்தது. அதே போல கடைசி காலத்திலே தேவனுக்காய் வைராக்கியமாய் நின்று செயற்படுகிறவர்களுடைய வேலை கொஞ்சமாகத்தான் காணப்படும். அவர்கள் எங்கு இருந்தாலும் ஆண்டவர் மறுபடியும் இந்த வாட்கோதுமையின் அறுப்பின் காலத்திலே நகோமியை மீண்டும் பெத்லகேமுக்கு வர வைத்தது போல இரத்த சாட்சிகளை அவர் ஒன்று சேர்ப்பார், அவர் செயற்படுத்துவார். அந்த செயற்பாட்டுக்கு இரத்த சாட்சிகளாய் இருக்கிற ஒவ்வொருவர்களும் ஆயத்தப்பட்டு ஆண்டவர் இப்பொழுது மறைவான இடத்திலே ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார். ஆகவே கலங்க தேவையில்லை, கஷ்டப்பட தேவையில்லை. ஆண்டவர் குதிரைக்கு கொம்பை கொடுக்காததுக்கு ஒரு காரணம் இருக்கிறது. அதே போல இரத்த சாட்சிகள் கடைசியிலே ஒன்றிணைக்கப்படுவார்கள், ஆண்டவருக்காய் செயற்படுவார்கள், தேசத்திலே எழுப்புதலை கொண்டு வருவார்கள். ஆகவே பொறுமையோடு காத்திருந்து ஜெபம் பண்ணி அதற்காய் ஆயத்தப்படுவோம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென்.